இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது தெனாலிராமன் கதைகள் வரிசையிலிருந்து அரசவை விகடகவி ஆக்குதல். அன்று கிருஷ்ணதேவராயரின் அரண்மனை அமர்க்களப்பட்டு கொண்டிருந்தது. அறிஞர் பெருமக்களும் மற்றவர்களும் மண்டபத்தில் குழுமியிருந்தனர். தெனாலிராமனும் ஓர் ஆசனத்தில் அமர்ந்தான். மன்னர் கிருஷ்ணதேவராயர் வந்தவுடன் சபை கூடியது. வேற்றூரிலிருந்து வந்த தத்துவ ஞானியை விழாவை தொடங்கி வைத்து விவாத மன்றத்தை ஆரம்பிக்கச் சொன்னார். தத்துவ ஞானியும் ஏதேதோ சொன்னார். ஒருவருக்கும் ஒன்றும் விளங்கவில்லை. அவர் பேச்சின் இறுதியில் மாய தத்துவம் பற்றி நீண்ட நேரம் பேசினார். அதாவது நாம் கண்ணால் காண்பதும் மாயை, உண்பதும் மாயை என்று சொன்னார். இதை கேட்ட அறிஞர்கள் முதல் அரசர் வரை எவருமே வாய் திறக்கவில்லை. ராஜகுரு மௌனமாகிவிட்டார். சுற்றுமுற்றும் பார்த்த தெனாலிராமன் எழுந்து நின்றான். தத்துவஞானியை பார்த்து, ஐயா தத்துவஞானியாரே, ஏன் பிதற்றுகிறீர்? நாம் உண்பதற்கும் உண்பதாக நினைப்பதற்கும் வித்தியாசமே இல்லையா என்று கேட்டான். அதற்கு தத்துவஞானி, ஆம், வித்தியாசம் இல்லை என்றார். அதை சோதிக்க தெனாலிராமன் அரசரிடம் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்யச் சொன்னான். விருந்து ஏற்பாடாயிற்று. அனைவரும் பந்தியில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினர். தத்துவஞானிக்கும் உணவு பரிமாறப்பட்டது. ஆனால் அதை பார்த்து கொண்டே சாப்பிட்டது போல் நினைக்க வேண்டுமே தவிர நிஜமாகவே சாப்பிடக்கூடாது என்று அவருக்கு கட்டளையிடப்பட்டது. சிறிது நேரத்தில் தத்துவஞானிக்கு பசி வயிற்றை கிள்ளியது. அவர் தன் தவறை உணர்ந்தார். தெனாலிராமனிடம் மன்னிப்பு கேட்டார். இதை பார்த்த அரசர் தெனாலிராமனின் திறமையை பாராட்டி பொன் பரிசளித்தது மட்டுமல்லாமல் அன்று முதல் அவனை அவரது அரசவை விகடகவி ஆக்கினார். அன்பர்களே, இத்துடன் இந்த கதை முடிகிறது. மீண்டும் இதே போன்றதொரு அருமையான கதையோடு தங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.